கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. உங்க அலங்கம், அலங்கம் என்பது காம்பவுண்டு. அந்த காம்பவுண்டுக்குள்ள எவ்வளவு அழகான கர்த்தர் பாருங்க, சமாதானம். அப்போ உங்க அரண்மனை உங்க வீடு. அப்போ அரண்மனை போல இல்லை, எங்களுக்கு சின்ன வீடா இருக்குன்னா கர்த்தர் அரண்மனையை மாற்றி தருவார். இங்க என்ன சொல்றார்? சமாதானம் தாங்க உங்க வீட்டுல. பாஸ்டர், எங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா? கர்த்தர் இந்த நாளில் சமாதானத்தை கட்டளையிடுவார். புருஷன் மனைவிக்குள்ள பிரச்சனை சமாதானத்தை கட்டளையிடுவார். புருஷன் மனைவி பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை சமாதானத்தை கட்டளையிடுவார். அதை விட சுகம் உண்டாகும். எசேக்கியா சுகவீனப்பட்டு மரித்து போக கட்டளை வந்த போது கூட அவன் சுவர்புறமாய் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது சுகத்தை கொடுத்த கர்த்தர் அந்த தலித்தாகூமி எழும்பு என்று கையை பிடிச்சு தூக்கி விட்டா குதித்தெழுந்து போனா பாருங்க. அப்படி ஒரு சுகத்தை நீங்க பாப்பீங்க. பேதுருக்கு மாமி ஜுரமா இருந்தா போனாரு, தொட்டாரு, அவ சுகத்தோடு பணிவிடை செய்தாள். நான் சொல்றேன், படுத்த படுக்கையா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை குணப்படுத்துகிறார் இந்த நாளில். விசுவாசிங்க. இந்த சத்தியத்தை கேட்கும் போது உங்க வியாதிப்பட்ட இடத்துல உங்க கையை வைங்க. கர்த்தர் இந்த நாள்ல நிச்சயமாய் பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிறார். அப்படி விசுவாசிங்க, கட்டாயம் அது அப்படி ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இதுவரையிலும் எப்படி இருந்தாலும் சரி, சங்கீதக்காரன் 132:11, 12 சொல்லி இருக்கிறார். உன் கர்ப்பத்தின் கனியை சிங்காசனத்தின் மேல் வைப்பேன், உன் குமாரர் நான் போதிக்கும் சாட்சிகளை காத்து நடந்தால் அவர்கள் குமாரர் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்கள் என்று கர்த்தர் தாவீதுக்கு உண்மை ஆணையிட்டார், தவற மாட்டார். இது என்றென்றைக்கும் நான் தங்குமிடம், இதை நான் விரும்புகிறபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன், ஆகாரத்தை ஆசீர்வதித்து வருவேன். அதுதான் சமாதானம். உங்க வீட்டில் உள்ள அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிக்கிறார். உங்க பிள்ளைகளுக்கு சிங்காசனத்தை வைத்திருக்கிறார். ஏன்னா ஆண்டவருடைய சாட்சி பிரமாணத்தை கை கொள்ளுகிற பிள்ளைகளே, நீங்கள் உயர்ந்த பட்டணங்கள்ல உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க போறீங்க. நான் இன்னைக்கு செய்கிற விவசாயத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். சமாதானம் தங்கும். இதுவரை நாம் செய்த விவசாயத்துல நஷ்டப்பட்டீங்களா? இல்ல, சமாதானம் தங்கும். இனி லாபத்தை பார்ப்பீங்க. தொழில்ல நஷ்டப்பட்டீங்களா? இல்ல, பெரிய அறுவடையை பெற்றுக்கொள்ள போறீங்க. நான் சொன்னேன், கட்டாயமா டைட்டாட் ஆயிட்டு வீட்டை விட்டு வெளியே போக முடியல. சீஷர்கள் பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள இருக்கும்போது இயேசு வந்து நின்று சமாதானம் சொன்னாரே. யோவான் 20:19 21ல பாருங்க, எவ்வளவு அழகாக. இதே போல கட்டம், வீட்டை விட்டு வெளியே இறங்க முடியல, கடன் பிரச்சனை. ஆண்டவர் அங்க வந்து சமாதானம் சொல்லுகிறார். உங்களுக்கு சமாதானம், உங்க கடன் நீங்கி போகும், உங்களுடைய நிந்தனை நீங்கி போகும், உங்க பாடு நீங்கும். அப்படி உங்க வீடு அது தேவனால் உண்டாக்கப்பட்ட வீடாயிருப்பதால் ஆசீர்வாதத்தின் வீடு என்று சொல்லப்பட போகிறது. அப்படி ஆசீர்வதிப்பார் எங்கள் நல்ல தகப்பனே. ஆண்டவர், இது என்றைக்கு நான் தங்கும் இடம், இதை நான் விரும்புகிறபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். ஆண்டவரே, அந்த அலங்கத்திற்குள் சமாதானமும் அரண்மனைக்குள் சுகமும் இருக்க. ஆண்டவரே, தாவீது ஆலயத்தின் நன்மையை நினைத்து பார்த்தான், அவனுக்கு வீடு கட்டி கொடுத்தீங்க. ஆலயத்துல பணி செய்கிற ஆண்டவரே ஊழியர்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறீங்கப்பா. அந்த ஊழியத்துக்கு ஒத்தாசையா இருக்கிறவங்களுக்கு வீடை கட்டி கொடுக்குறீங்க. அவங்க பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களை போல இருப்பாங்க. செல்வமாய் வாழ்ந்து ஆண்டவரே திருப்தியாய் வாழ்ந்து கொழுத்து தேவனை துதிக்க போறாங்க. அப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.